السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجئتك من سبإ بنبأ يقين. صدق الله العظيم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தில் அடைந்து 16வது தராவீஹ் தொழுகையை தொழுது 15 நோன்புகளை நோற்றிருக்கிறோம். இன்னும் நம்மால் இயன்ற அளவுக்கு பல்வேறு நன்மையான காரியங்கள் செய்திருக்கிறோம். வல்ல ரப்புல் ஆலமீன் நாம் வைத்த நோன்புகளையும் தொழுத தொழுகைகளையும் வழங்கிய ஜக்காத் சதக்கா போன்ற தான தர்மங்களையும் இன்னும் நாம் செய்த அனைத்து அமல்களையும் முழுமையாக கபூல் செய்வானாக. ஆமீன். அவைகள் இருக்கக்கூடிய தப்புகளை தவறுகளை அல்லாஹ் முழுமையாக மன்னித்து நம்முடைய அமல்களை முழுமையாக கபூல் செய்து அவைகள் இருக்கக்கூடிய தப்புகளையும் தவறை மன்னித்து நமக்கு நன்மையான காரியங்களை முழுமையாக கபூல் செய்து அதற்குரிய கூலிகளை நிறைவாக தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் சூரத்து நமல் ஓதப்பட்டு கசஸ் சூரா ஓதப்பட்டு அன்கபூத் சூரா ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்றோடு கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டும் ஓதி ஆயத்துகள் 225 ஆயத்துகள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் இன்றோடு 20 ஜுசுக்கள் முடிந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட ஆயத்துகள் வழியாக அல்லாஹ் தஆலா நிறைய செய்திகளை சொல்லித் தருகிறான். முக்கியமாக ஒரு செய்தியாக, பிறர் நலம் நாட வேண்டும், தான் மட்டும் உண்டு, நான் உண்டு, என் வேலை உண்டு என்ற சுயநலவாதியாக இல்லாமல் பொதுநலவாதியாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இரண்டு ஜீவன்கள் மூலம் நமக்கு பாடம் நடத்துகிறான். ஒன்று எறும்பின் மூலம் பாடம் நடத்துகிறான், ரெண்டாவது ஹுதுஹுது பறவை மூலமாக பாடம் நடத்துகிறான். அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொல்லுவாங்க, 4 பிராணிகளை நீங்கள் கொல்லக்கூடாது என்பதாக நமக்கு கட்டளையிடுவார்கள். அதில் முதல் பிராணி எறும்பு. எறும்பு கடிக்கிறதே நசுக்கிடுவோமே, அதெல்லாம் ஒரு புறம். ஆனாலும் அன்பிற்கினியவர்களே, அது தேவையில்லாமல் அதை நசுக்கக்கூடாது. இன்னும் சில மக்கள் அதற்கு நெருப்புல போட்டு எரிக்கக்கூடிய பழக்கமும் சில மக்கள்கிட்ட இருக்குது. அதுவும் அறவே கூடாது. நெருப்பில் எரிக்கக்கூடிய ஒரு இதுக்கு முழு தகுதி அல்லாஹ் மட்டுமே. எனவே எந்த ஒரு கொசுவா இருக்கட்டும், எறும்பா இருக்கட்டும், இந்த பேட்டு யூஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, கரண்ட் பேட்டு, கொசு கூட, அது கூட நம்ம மார்க்கத்தின் சட்டத்தின் பிரகாரம் பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை கூட யூஸ் பண்ணக்கூடாது. காரணம், அதுவும் நெருப்பை போட்டு எரிப்பது போல. கரண்ட் என்பதும் ஒரு வகையான நெருப்பு அல்லவா? எனவே அதை கூட யூஸ் பண்ணக்கூடாது என்பதாக நமக்கு மார்க்க சட்டம் சொல்லி தருகிறது. ஆக முதல் பிராணி எறும்பை கொல்லக்கூடாது. நஹன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நமலி வன் நஹலி வல் ஹுதுஹுது வஸ்ஸுருது, எறும்பை கொல்லாதீர்கள், நஹலு தேனியை கொல்லாதீர்கள், வல் ஹுதுஹுது ஹுதுஹுது பறவையை கொல்லாதீர்கள், அதுபோல வஸ்ஸுருது சுருது என்ற பறவையை கொல்லாதீர்கள். சுருது என்பது நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய பறவை அல்ல, அரபு நாடுகளிலே வாய்ப்பகுதி சற்று வளைந்து இருக்கக்கூடிய ஒரு பறவையாக இருக்கிறது. அது அரபு உலகத்தில் மட்டும் கிடைக்கும், காண கிடைக்கும், மற்ற நாடுகளில் இருக்காது என்பதாக இந்த சுருது சம்பந்தமான தகவல்களை உலமாக்கள் நமக்கு தருகிறார்கள். ஆக இந்த நான்கு பிராணிகளை நம்ம கொல்லக்கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். ஏன் இந்த நான்கு பிராணிகளை கொல்லக்கூடாது என்று பார்க்கும் பொழுது, நான்கு பிராணிகளுடைய தன்மையே பிறர் நலம் நாடக்கூடிய பொது சிந்தனை உடைய பிராணிகள் என்பதால் தான் இந்த நான்கு பிராணியும் கொல்லக்கூடாது என்பதாக இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கிறார்கள் ஆலிம்கள். அன்பிற்குரியவர்களே, நமக்கு எறும்பை பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம். ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் படையோடு வரும் பொழுது எறும்புகள் அப்படியே சாறை சாறையாக கடந்து செல்கிறது. அப்பொழுது தலைமை எறும்பான அந்த எறும்பு சொல்கிறது, எறும்பு கூட்டமே போய் உங்களுடைய பொந்துக்குள் நுழைந்து கொள்ளுங்கள், காரணம் சுலைமான் நபியும் அவருடைய படைகளும் வேக வேகமாக வருகிறார்கள், அவர்களை அறியாமல் உங்களை மிதித்து விடக்கூடும், எனவே நீங்கள் பொந்துக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று தலைமை எறும்பு சொல்ல, இந்த வார்த்தையை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஃபதபஸ்ஸம வாஹிக்கும் மின் கௌலிஹா என்று அல்லாஹ்வே சொல்லுவான். அந்த வார்த்தையை கேட்டு புன்முறுவல் பூத்தார்கள். என்ன புன்முறுவல்? ஒரு எறும்பு பேசுவதை கூட அல்லாஹ் தஆலா சுலைமான் நபிக்கு கேட்க செய்திருக்கிறான். அது அல்லாஹ் கொடுத்த ஆற்றல். அன்பிற்குரியவர்களே, இங்கு என்ன நமக்கு தெரிய வருகிறது என்றால், சமுதாய அக்கறை உடைய ஒரு எறும்பாக தலைமை எறும்பு இருப்பதை நினைத்து சந்தோஷப்படுகிறார்கள், சிரிக்கிறார்கள் என்பதாக நமக்கு விளக்கம் சொல்கிறார்கள். அப்ப ஒரு ஜமாத்தின் தலைவரோ அல்லது ஊரின் தலைவரோ அல்லது நாட்டின் தலைவரோ தன்னுடைய சமுதாயத்துக்கு ஏதேனும் பிரச்சனை வருகிறது என்று இருக்கும் பொழுதால் அப்போ நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு என்று சுயநலவாதியாக இல்லாமல் அந்த இடத்துல முன்னின்று அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த எறும்பின் மூலம் நமக்கு பாடம் நடத்துகிறான் என்று எறும்பின் மூலமாக நமக்கு பாடத்தின் சம்பந்தமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்ப ரெண்டாவது விஷயம் ஹுதுஹுது பறவை. ஹுதுஹுது பறவை என்பது சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல ஒரு மீடியாவாக செயல்பட்டது. இன்னைக்கு நிறைய மீடியாக்கள் எனக்கு வந்துவிட்டது. ஆனால் அந்த காலத்துல கடிதம் மூலமாகத்தான் தகவல்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. அந்த கடிதம் கூட போய் சேர்வதற்கு எத்தனை நாள் ஆகுமோ? ஆனால் இந்த ஹுதுஹுது பறவை என்ன செய்யணும், அரசர்கள் மூலமாக, சுலைமான் நபி என்பவர்கள் ஒரு அரசர் தானே, இவர்கள் ஏதாவது ஒரு நாட்டை கடிதம் எழுதுவதாக இருந்தால் இந்த ஹுதுஹுது பறவைட்டை எழுதி அனுப்புவாங்க.
அது அந்த நாட்டை போய் கொடுத்துரும். அதுக்கு பிறகு அதுக்கு பதில் என்ன அங்கே எழுதப்படுகிறதோ அதை கொண்டு வந்து இங்கே கொடுக்கும். இப்படியாகவோ அல்லது ஏதாவது நாட்டுக்கு போய் பறந்து செல்லும், அங்கே ஏதாவது தவறான காரியங்கள் நடந்தால் அதை எடுத்துட்டு வந்து சுலைமான் நபிகிட்ட சொல்லி இதற்கு ரொம்ப கவலைப்படும் என்பதாக இந்த ஹுதுஹுது பறவையுடைய வேலையை நமக்கு சொல்லித் தருவார்கள். அது அப்படித்தான் ஒரு நேரத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பொழுதும் ஹுதுஹுது பறவையோடே இருப்பார்கள். ஒரு நாள் ஹுதுஹுது பறவையை காணோம், தேடி தேடி பார்க்கிறார்கள், எங்கேயுமே காண கிடைக்கல. முடிவு பண்ணிட்டு சொன்னாங்க, அந்த ஹுதுஹுது பறவை வந்துச்சுன்னு சொன்னா லா உஅதிபன்னஹு அதாபன் ஷதீதா, நான் கடுமையாக அதை நான் தண்டிப்பேன், அவுல அதுப அன்னஹு, அல்லது அதை நான் அறுத்துருவேன் என்று கோவப்பட்டு சொல்கிறார்கள். கொஞ்ச நேரம் கழித்து ஹுதுஹுது பறவை வருகிறது. வந்ததும் சொல்கிறது, நபியே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நீங்க இங்க ஆட்சி செய்யறீங்க, ஆனா சபா நாட்டு அரசி அங்கு நெருப்பை வணங்கி கொண்டிருக்கிறார்கள், நெருப்பை சுஜூது செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவை அல்லவா வணங்க வேண்டும், அல்லாஹ் படைத்த நெருப்பை போய் அந்த அரசியும் வணங்குகிறார், அவரை சேர்ந்து அவர் மக்களும் சேர்ந்து வணங்குகிறார்கள். அது ரொம்ப கவலைப்பட்டு இந்த செய்தியை சொன்னதும், நீ சொல்வது உண்மையா பொய்யா என்பதை நான் உறுதிப்படுத்துறேன் என்பதாக சொல்லி கடிதம் எழுதுகிறார்கள். அந்த சபா நாட்டு அரசியான பல்கீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். என்ன கடிதம் அன்பிற்கினவர்களே எழுதுகிறார்கள் என்னன்னா, இன்னி சுலைமான இன்னோமின் சுலைமான இன்னோ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்க நான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எழுதுகிறேன். அல்லாஹ் ஒருவனுடைய தூதராக நான் சுலைமான் இருக்கிறேன், எனவே நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்துக்குள் வாருங்கள் என்பதாக தாவா பணி செய்கிறார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த கடிதம் பெற்றதும் அந்த பல்கீஸ் அம்மா என்ன செய்கிறாங்க, தன்னுடைய அரசவையை ஒன்று கூட்டுகிறார்கள். ஒன்று கூட்டி அங்க இருக்கிற அமைச்சர்கள் கேட்கிறாங்க, இது மாதிரி சுலைமான் என்ற ஒரு நபி தன்னை நபியாக அல்லாஹ் ஒருவன் அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதெல்லாம் நீங்க என்ன செய்யக்கூடாது, இந்த நெருப்புல வணங்கக்கூடாது என்பதாக நமக்கு சொல்கிறார்களே, என்ன செய்யலாம் என்று மஷூரா கேட்கும் பொழுது அப்பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்களாம் சொன்னாங்களா, அம்மா அரசியே, நீங்க என்ன செஞ்சாலும் ஓகே, நீங்க என்ன செஞ்சாலும் ஓகே, நம்மகிட்ட படைபலம் இருக்குது, நீங்க படையை கூட்டுறோம்னு சொன்னாலும் நம்ம படையை கூட்டலாம், அல்லது நீங்க என்ன சொல்றீங்களோ அதன் பிரகாரம் செய்யலாம் என்பதாக சொல்லும் பொழுது பல்கீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, நம்ம முதலில் இவரை சோதித்து பார்ப்போம், இவர் பொருளாசை உடையவராக இருக்கிறாரா, உலக தேவை உடையவராக இருக்கிறாரா, அல்லது உண்மையே அல்லாஹ்வை தான் நம்பி வணங்கக்கூடியவராக இருக்கிறாரா, நபியா இருக்கிறார் என்பதை சோதிப்போம் என்பதாக சொல்லி ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் எல்லாம் ஒன்று சேர்த்து ஃபர்ஸ்ட் அனுப்புறாங்க. ஆனா அதை என்ன செய்யல, இவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா இவங்க சாதாரணமான உலகத்தை விரும்பக்கூடியவங்க என்று சொல்லி இவரை விட்டுறலாம், அல்லது இதை விட அல்லாஹ்வை தான் முன்னிறுத்துறாங்கன்னு சொன்னா அப்ப அவங்க நம்ம ஏற்றுக்கிட்டு முஸ்லீம் ஆயிடலாம் என்பதாக சொல்ல அதன் பிறகாக ஃபர்ஸ்ட் பொருள் அனுப்பப்படுகிறது. அதை என்ன செய்யற, அதை பெரிதாக அவங்க கருதல. அதுக்கு பிறகு தாவா பணி மீண்டும் செய்ய பல்கிஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அங்கேருந்து வருகிறார்கள். வந்த பிறகு அவங்க கலிமா சொல்லி முஸ்லீம் ஆகிறார்கள் என்பது வரலாறு சொல்லக்கூடிய சுருக்கம் என்றிருக்கிறார்கள். இது நீண்ட வரலாறு சுருக்கமாக. அப்ப நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், சபா நாட்டிலே இந்த அரசியும் அரசியை சேர்ந்த அந்த மக்களும் நெருப்பை அவர்கள் என்ன செஞ்சாங்க, சஜிதா செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவை சஜிதா செய்யாம வணங்காம இது செய்யறாங்கன்னு கவலைப்பட்டதின் பிறகாதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எடுத்த அந்த ஸ்டெப்பின் காரணமாக, முயற்சியின் காரணமாக அந்த ஒரு கூட்டமே, ஒரு நாடே இஸ்லாத்தை தழுவியது என்றால் இந்த ஹுதுஹுது பறவை எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான சேவை செய்திருக்கிறது என்பதை பாருங்கள். ஒரு கூட்டமே இஸ்லாத்தை தழுவதற்கு இந்த ஹுதுஹுது பறவை ஒரு காரணமாக இருந்தது என்றால், அப்ப இதன் வழியாக நமக்கு அல்லாஹ் சொல்வது, நான் முஸ்லீம், நான் மட்டும் கரெக்டா இருப்பேன், பிற மக்கள் என்ன பாவம் செஞ்சாலும் பரவாயில்லை, எனக்கு அவங்க எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் பரவாயில்லை என்ற அந்த சுயநலத்தோடு இருக்கக்கூடாது. மாறாக பொதுநலவாதியாக இருப்பவர் தான் உண்மையான முஸ்லிம் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. நபிகளே, குர்ஆன்ல கூட அல்லாஹ் சொல்லுவான், மன் அஹியாக ஃபக அன்னமா அஹிய நாஸ ஜமீயா. அதாவது சுயநலவாதியாக இருப்பதை அல்லாஹ் கூட விரும்பல. அல்லாஹ்வே சொல்லுவான், யாரு ஒரு மனிதரை வாழ வைப்பாரோ அவர் உலக மக்கள் அனைவர்களையும் வாழ வைத்தவர் போல என்பதாக. அப்ப பொதுநல சிந்தனையோடு இருக்க வேண்டும். அதுக்கு தான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு மனிதனுடைய உலக கஷ்டத்தை நீங்க நீக்கினீங்கன்னா அல்லாஹ் உங்களுடைய மறுமையுடைய ஒரு கஷ்டத்தை நீக்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எத்தனையோ மக்கள் இன்னைக்கு கடன்ல அகப்பட்டு கொண்டு கடனை அடைக்க முடியாம வழி தெரியாம விழி பிதுங்கி நிற்கக்கூடிய மக்கள்லாம் எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு தேவைக்கு வாங்கிட்டாங்க. இப்ப கடன் எங்க இருக்குது? கடனுக்கு பதிலாக வட்டி தான் தலை தூக்கி நிற்குது. ஒரு பக்கம் வட்டின்னா மறுபக்கம் லோனு. இன்னைக்கு நம்முடைய முஸ்லீம் பெண்கள் அந்த லோனில் அகப்பட்டு கொண்டு வதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். எந்த அளவுக்கு பேசப்படுதுன்னா, நம்முடைய மஹல்லாவில் இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக லோன்ல மாட்டிக்கொண்டு அந்த லோனில் இருந்து வெளியே வர முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை சரியாக பயன்படுத்துகிறார்கள் சில இஸ்லாத்தின் வைரிகள். பணம் காசு ஆசைப்பட்டு ஆசை காட்டி நிறைய லோன்களை கொடுத்து அவங்களுக்கு லோனுக்கு மேல் லோனு கொடுத்து அவங்க கட்ட முடியாம கஷ்டப்படும் பொழுது சில சமயத்தில் கண்ணியத்தை இழக்கிறார்கள். சில பெண்கள் கற்பை கூட இழப்பதை முன் வந்துட்டாங்கன்னு கேள்விப்படுறோம். நல்லா பாதுகாக்க வேண்டும். மிக இப்ப இந்த அளவுக்கு நம்முடைய மஹல்லா மக்கள் பெண்கள் இருக்கிறார்கள் என்ற பொழுது இந்த சமுதாய தலைவர்கள் முக்கியத்துவர்கள் நான் உண்டு நான் வேலை உண்டு என்று சுயநலவாதியாக இருக்கக்கூடாது. நாளை மறுமையில அல்லாஹ் எதை பற்றியும் கேள்வி கேட்பான். உனக்கு அல்லாஹ் நான் செல்வத்தை நான் கொடுத்திருந்தேனே, உனக்கு வசதியாக கொடுத்திருந்தேனே, ஓ மஹல்லா இருக்கிற இந்த பெண்கள் ஒரு முர்த்ததாகவோ அல்லது ஒரு விபச்சாரத்துக்கோ அல்லது பெரிய பாவம் செய்வதற்கோ அவங்க காரணமாயிட்டாங்கன்னா அதுல நீயும் உனக்கு பங்கு உண்டு என்று நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மையும் குற்றம் பிடிப்பான். எனவே நமக்கு தெரிந்த மக்களில் யாராவது இது மாதிரி கடனிலேயோ வட்டியிலேயோ லோன்லேயோ அகப்பட்டு தத்தளித்திருக்கிறார்கள் என்றால் நம்மால் முடிந்த அளவுக்கு அவர்களை கரை சேர்க்க வேண்டியது சமுதாய அக்கறை சிந்தனையுடைய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கு கட்டாய கடமையாக இருக்கிறது. அன்பிற்கின்ற அல்லாஹ்வின், இன்னைக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் எதனால் கிடைக்க வருதுன்னு சொன்னா சுயநலமாக இருப்பதால் பெரும்பாலான பிரச்சனை வருது, பெரும்பாலான பிரச்சனைகள் வருகிறது. எந்த அளவுக்குன்னா வியாபாரம் கூட நான் சம்பாதிக்கணும் அவ்வளவுதான், தன்னை சேர்ந்தவர்களை கூட தூக்கி விடுவோமே அந்த எண்ணம் நமக்கு வரமாட்டேங்கிறது. அதுக்கு தான் ஒரு கடை அந்த தெருவில் போட்டால் போட்டிக்கு கொஞ்சம் தூரத்துல இன்னொரு கடை போட்டு அவருக்கு வர வியாபாரத்தை நம்ம உடைச்சிடணும். இன்னைக்கு இது மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் வித்தியாசமான முறையில யோசிக்க ஆரம்பிச்சிடறோம் வியாபாரத்தை நல்லா சம்பாதிக்கணுங்கிறதுக்காண்டி. ஒரு விசிறி வியாபாரி விசிறி வித்துட்டே இருந்தானா, ஒரு தெருவில் வந்துட்டு விசிறி விசிறி வேணுமா விசிறின்னு சொல்லி வித்துட்டு வந்தானா. விசிறி வேணும் எனக்கு கொடுன்னு சொல்லும் பொழுது எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டிருக்கான் வாங்குறவன். அவன் சொன்னான்னா 1000 ரூபாண்டானா. என்னடா ஒரு விசிறி 1000 ரூபாய்ன்னு கேட்கும் பொழுது, ஆமா என் விசிறி அவ்வளோ ஸ்ட்ராங்கானது, சரி எவ்வளோ நாளாக உழைக்கும், என் விசிறிக்கு 100 வருஷம் கேரண்டிண்டானா. என் விசிறிக்கு 100 வருஷம் கேரண்டி, விற்கிறது 1000 ரூபா, கேரண்டி 100 வருஷமா. இவனுக்கு வாங்கும் போதே டவுட்டாக தான் இருக்கு. சரி என்னமோ விட்டு புருடா விடுறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறான், வாங்கிட்டான். வாங்கிட்டு ஒரு நாள் விசிறினா நல்லா இருந்துச்சு, ரெண்டாவது நாள் புட்டுக்குச்சு, ரெண்டாவது நாளே உடஞ்சி போச்சு. செம்ம டென்ஷன் ஆச்சு இவனுக்கு. வாங்கினவனுக்கு 100 வருஷம் கேரண்டி கொடுத்தா ரெண்டாவது நாளே புட்டுக்குச்சாடா, வரட்டும் அவன் அடுத்த வாட்டி முடிஞ்ச என்ன வரட்டும் அவன் என்ன செஞ்சனும் அவன் சண்டை போடணும்னு சொல்லிட்டு இதாக இருக்கும் பொழுது கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் அதே வழியில வந்தானா. வரும்பொழுது அதே மாதிரி கூவுறான், என்ன என் விசிறி 1000 ரூபாய் 100 வருஷம் கேரண்டி பிடிச்சிட்டான். டேய் நீ போன வாரம் வந்தல்ல, உன்கிட்ட தானே இந்த விசிறி வாங்கின, நீ என்ன சொன்ன, 1000 ரூபாய் 100 வருஷம் கேரண்டியே, ரெண்டாவது நாளே புட்டுக்குச்சின்னு சொல்லிட்டு அடிக்க போகும் பொழுது கையை பிடிச்சிக்கிட்டு இப்போ ஒரு நான் கேள்வி கேட்பேன் பதில் சொல்லணும்னு சொல்லி விற்கிறவன் கேட்கிறான். என்னடா கேள்வி, என் விசிறியை எப்படி நீ விசிறுன, என் விசிறிய எப்படி நீ விசிறுன? அவன் சொன்னான், எப்பொழுதும் விசிற மாதிரி தான், இப்படி முகத்தை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி விசிறுன. அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. என் விசிறி என்ன செய்யணும்னா விசிறியை அப்படியே வச்சுக்கிட்டு முகத்தை மட்டும்தான் இப்படி இப்படி திருப்பணும், முகத்தை மட்டும்தான் இப்படி இப்படி திருப்பணும், இப்படி செஞ்சாதான் என் விசிறி 100 வருஷம் கேரண்டிங்காங்க. அன்பிற்கினியவர்களே, இப்படி விசிறியை நேரம் வச்சுக்கிட்டு முகத்தை மட்டும் இப்படி திருப்பி திருப்பினா என்ன ஆகும்? கழுத்து வலி வந்துடும், தலை வலி வந்துடும், கழுத்து சுருக்கு வந்துடும், எல்லா பலாயும் வந்துடும். விசிறி மட்டும் 100 வருஷம் இல்லை, காலம் முழுக்க அப்படிதான் இருக்கும். இன்னைக்கு இப்படி வித்தியாசமான முறையெல்லாம் யோசித்து சம்பாதிக்கணுங்கிற பேர்ல இருக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனா சுயநலவாதியாக இல்லை, பொதுநலவாதிக்கு பெயர் போனவர்கள் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இராஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊரில் இருந்து ஒரு மனிதர் வருகிறார் வியாபாரம் செய்வதற்காக மக்காவுக்கு. அப்பொழுது அபூஜஹல் என்ன செய்யறான், ஒரு ஒட்டகத்தை வாங்கிக்கிட்டான்.
ஒட்டகத்தை வாங்கிட்டு காசு கொடுக்கல, எவ்வளவோ கேட்கிறாரு, ஆனா அவன் கொடுக்கவே மாட்டேங்கிறான். அப்பொழுது என்ன செய்யறான், இந்த வந்த வியாபாரி கோவப்பட்டு அங்க ஊர்ல இருக்கிற பெரிய முக்கிய தலைகள்கிட்ட போய் பார்க்கிறார், பேசுறாரு. போய் இது மாதிரி சொல்றாரு, அபூஜஹலை நான் வாங்கிட்டு காசு தராம இருக்கிறான், நீங்க எப்படியாவது அவன்கிட்ட பேசி வாங்கித்தாங்கன்னு சொல்லும் பொழுது அப்ப அந்த மக்கள்லாம் என்ன செஞ்சாங்க, அந்த குறைஷி தலைவர்கள்லாம் முடிவு பண்ணாங்க, இந்த நேரத்துல முகமது நபியை மாட்டி விடலாம், முகமது நபியை போய் சொல்லி முகமது நபி என்ன செய்யணும்னு தெரியாம தத்தளிப்பாரு, அப்ப நம்ம கைக்குட்டி கேலி பண்ணி சிரிக்கலாம் என்று இவங்கெல்லாம் முடிவு பண்ணி, நீங்க முகமது நபிட்ட போய் இந்த பிரச்சனையை போய் சொல்லுங்க, அவர் இந்த பிரச்சனை தீர்த்து வைப்பார் என்று சொல்ல, இவர் முன்னாடி போயிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன செய்யறான்னு பார்த்துட்டு வான்னு சொல்லிட்டு ஒற்றையரையும் கூடவே அனுப்பிட்டார். பின்னாடி அவருக்கு தெரியாம நேர போனார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்ததி நிற்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு சொல்றாங்க, இது மாதிரி அபூஜஹல் இது மாதிரி பிரச்சனை பண்ணிட்டான், எனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடுங்க என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த மனிதருடைய கையை பிடிச்சிட்டு நேரா அபூஜஹல் வீட்டுக்கு போனாங்க. வீடு தாளிடப்பட்டிருந்தது. கதவை தட்டுறாங்க. தட்டிட்டு அபூஜஹலே வெளியே வா என்பதாக சொல்ல, இந்த வார்த்தை வெறும் வார்த்தை தான், ஆனா இந்த வார்த்தையுடைய சப்தம் கேட்டோன்னா உள்ள இருக்கிற அவன் நடுநடுங்கி போய் ஓடோடி வருகிறான். உள்ளிருந்து வெளியே வந்து கதவை திறந்து, யா முகமது என்ன ஆச்சு என்று கேட்கும் பொழுது, நீ இவர்கிட்ட ஒட்டகம் வாங்கிட்டு காசு தந்தியாமல, உடனே காசு கொடு என்பதாக சொல்ல, இவன் பயந்து போய் ஏதோ கொஞ்சம் நேரம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு பணம் காசு எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஒட்டகத்துக்கு உரிய காசு எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்தான். இதை ஒற்றையராக இருந்து வந்தவர் தூரத்திலிருந்து பார்த்துட்டு நேரா போய் அவங்க தலைவர்கிட்ட போய் சொல்ல, மறுநாள் அபூஜஹல் அவங்க தலைவர்கிட்ட போய் பேசும் பொழுது, நான் என்னடா நீ இப்படி முகமது நபியை அசிங்கப்படுத்துவ அவமானப்படுத்துவ நம்ம கை கொண்டு சிரிக்கணும்னு நினைக்கும் பொழுது நீ இப்படி பயந்து போய் நடுநடுங்கின்னு கேட்கும் பொழுது அபூஜஹல் சொன்ன வார்த்தை, முகமது நபி எப்பொழுதும் சர்வசாதாரணமாக இருப்பாங்க, ஆனா என்கிட்ட அவர் நியாயத்துக்கு வந்து கேட்கும் பொழுது அவருடைய தலைக்கு மேலே ஒரு ஒட்டகம் நிற்பது போலவும் அது அப்படியே என்னை பாஞ்சு வந்து கடிப்பது போல எனக்கு பயமா இருந்தது, அதனால தான் அவருக்கு சொன்னதை கேட்டு நான் காசு கொடுத்துட்டேன் என்பதாக அபூஜஹல் சொன்னானா. அன்பிற்கினியவர்களே, ஒரு சமுதாயத்துக்கு மனிதருக்கு பிரச்சனைனா முதல் மனிதராக வந்து நிற்பார்கள் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நபியை நாம் நேசிக்கிறோம் என்று சொன்னால் அது வெத்து வார்த்தையாக இல்லாமல் இது போன்ற சமுதாய அக்கறையோடு பிறர் நலன் நாடக்கூடிய நல்லுள்ளம் கொண்ட மக்களாக நாம் மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் உண்மையான ரசூலுல்லாஹை பின்பற்றுகிறோம் என்று அர்த்தம். அப்படிப்பட்ட நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.